இந்த உலகம் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, எறும்புகள், பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் என ஒட்டுமொத்த உயிர்களுக்கானது. அவை இல்லாமல் இயற்கை இல்லை. இயற்கை இல்லையெனில் மனித இனம் இல்லை. மனிதனாலும் இயற்கை சீற்றங்களினாலும் அழிக்கப்பட்ட காடுகளை மறு உருவாக்கம் செய்யும் விதைப்பந்து முறையை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த நமது கோவை மாநகரில் ஓர் உலக சாதனை முயற்சி. ஜூலை 1 சனிக்கிழமை மாலை 6 மணி முதல் ஜூலை 2 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி வரை தொடர்ந்து 24 மணி நேரம் விதைப்பந்து தயாரிக்கும் விழாவை விழித்தெழு அறக்கட்டளையும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இணைந்து நடத்த இருக்கிறது. இடம் இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பீளமேடு. இயற்கையை காக்கும் புதுமையான உலக சாதனை முயற்சியில் அனைவரும் இணையுங்கள். தமிழகத்தை பசுமையாக்க கரம் கொடுங்கள்.